தைரியம் துணிச்சல் இல்லையா பெரியார் கற்பப்பையை அகற்ற சொன்னாரு இந்த பெண்கள் எல்லாம் அகற்றலுங்க விடுதலை புலிகள் எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சுட்டு சைனைட் குப்பியோட சுத்துறாங்களே நீ ஏன் சைனைட் குப்பி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கன்னு கேட்டிருக்க வேண்டாமா நீ ஏன் துப்பாக்கி இல்லாம ஊர் பூரா போறேன்னு கேட்க வேண்டாமா நீ ஏன் இன்னும் தற்கொலை படைய ஆரம்பிக்கலன்னு கேட்க வேண்டாமா இவ்வளவு பேசுறியே நீ பேசுறது ஈழ விடுதலை தானே தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் கூட அவரை நோக்கி கேள்வி எழுப்பவில்லை என்று சொன்னால் ரெண்டாவது புதுசா கண்டு கண்டுபிடிச்சிட்டு வராங்க பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு பிள்ளைங்க எல்லாம் பெத்துக்க வேணாம்னு சொன்னாராம் கற்ப போய் அகற்றுறதுக்கு அர்த்தமே புள்ள பெத்துக்க வேணான்றதுதான் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொல்லிட்டாருன்னு சங்கிக என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களோ அதையே தம்பிகளும் சொல்றாங்க அதனால நம்ம சங்கி தம்பின்னு பிரிச்சு பார்க்க வேணாம் நான் சங்கினாலே நீங்க தம்பின்னு புரிஞ்சுக்கங்க தம்பினாலே நீங்க சங்கின்னு புரிஞ்சுக்கணும் ஏன்னா தனித்தனியா சொல்ல முடியாது பெண்கள் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளையெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருக்கவங்க அப்படிதான் சுத்துறோம் அப்படின்ற ஒரு ஃபார்முலேஷன் வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிறது ஆயிடுச்சு வள வள மழை மழைன்னு பெத்துக்காம ஒண்ணு ரெண்டு பெத்துக்க அத பெத்த பிறகு அதுக்காகவே என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னே நீ வாழாத அப்படின்னு உடனே இங்க இருக்கக்கூடிய கலாச்சார காவலர்களுக்கு நெஞ்சு வழி வந்துருச்சு இப்ப இந்த பொம்பளை பிள்ளை எல்லாம் வளர்க்க கூடாது யார் வளர்க்கறது அந்த கேள்விக்கு அவரே பதில் சொல்றாருங்க தம்பிகள் போடல தாவேக்கா போட்டிருக்கு அவங்க எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு உள்ள போய் பார்த்தா அந்த சிம்பிளோட இருக்கு அந்த ஐக்கானோட இருக்கு இப்ப எல்லாம் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு கேட்டா யார் வந்தாலும் சரி பெரியார் என்பவரை கொள்கை தலைவர்னு பேனர்ல வச்சிருந்தா தமிழ்நாட்டுல கட்சி நடத்த முடியாது வீட்டுல இருக்கீங்க எல்லாருடைய பேரையும் சொல்ல முடியாது ஆனா குறிப்பா அவங்க ரெண்டு பேர் பேரையும் தான் ஆகணும் ஏன்னா இன்றைக்கு இளைஞர்கள் எங்க போய் கேட்டாலும் இவங்க அடிக்கக்கூடிய அடி பல நாடுகளுக்கு வரை சென்றடைய கூடிய அளவிற்கு தம்பிகளை துவம்சம் செய்து கொண்டிருக்க கூடிய அண்ணன் யூடியூப் ரூட்டஸ் மைனர் அவர்களுக்கும் அண்ணன் இந்திரகுமார் தேரடி அவர்கள் உள்ளிட்ட முக்கியமாக அண்ணன் தீபக் அவர்கள் உள்ளிட்ட நீங்க வந்திருக்கிறது உண்மையாகவே எங்களுக்கு மகிழ்ச்சியாவும் பெருமையாவும் இருக்குன்னா நன்றி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேரன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் தீபகண்ணா வந்திருக்கிறது மகிழ்ச்சி முரணாக பயன்படுத்தி இருக்கிற இன்னைக்கு காலையில நான் வாசிக்கிறப்ப கூட எனக்கு திடுக்குன்னு இருந்துச்சு ஐயோ ஏன் ஐயா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப சரளமாக இருந்த வார்த்தைகள் ஆனா இன்றைக்கு மதிவதனையும் அண்ணன் தீபக்கும் ஐயாவே சொல்லி இருந்தாலும் குருடர் என்ற வார்த்தையை பயன்படுத்த கூடாது என்ற தெளிவு பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமும் தந்தை பெரியார் கொடுத்த பதுத்தறிவு தான் அது இல்லைன்னா நாங்க எங்க இங்க யோசிக்கிறது இப்படி சொல்லக்கூடாது என்ற அறிவையும் பெரியார்தான் தந்தார் பெரியாரும் பெண்களும் நான் பேச போற விஷயம் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் நீங்க முற்போக்காளரா இருக்கலாம் கருப்பு சட்டை போட்டிருக்கலாம் பெரியாரிஸ்டா இருக்கலாம் உங்களுக்கு கோபம் வரும் ரெண்டாவது அவங்களுக்கு வர கோபத்தைட ஒருபடி மேல இங்க வந்திருக்க கூடிய பெண்களுக்கு வரும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பதற்கோ அல்லது ஒரு இக்கு வச்சு எல்லாம் சரிங்க இது மட்டும் பேசியிருக்க வேண்டாம் அப்படின்ற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா கடவுள் மறுப்பு அதை விட ஒரு இக்கு எதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் சரிங்க இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு ரொம்ப உரிமை பேசிட்டாரு அதனாலதான் இவங்க எல்லாம் வாய்ப்புடிச்சு தெரியுதுங்க அப்படின்னு பெரியார் மீது பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக கூடிய இடம் பெண்களை பற்றி பெரியார் பேசியது இதுல ஏன் பெண்களுக்கே ஆத்திரம் வரும் பெண்கள் எல்லாரும் அடிமைகளாக இருந்து பழக்கப்பட்டவர்கள் கூட்டிகிட்டே இருக்காங்க ஒரு பையன் போயிட்டு அவங்களோட மகனோ அல்லது கணவரோ அல்லது தம்பியோ வந்து அக்கா வீடு நான் கூட்டுறேன் அப்படின்னா அந்த பையனுக்கு வந்த அதிர்ச்சியை விட நம்ம அம்மாக்களுக்கு வர அதிர்ச்சி தான் அதிகம் ஐயோ நீ கூட்டலாமா நீ துவைக்கலாமா நீ கழுவன தட்டை போய் நீ சாப்பிட்ட கட்டுங்க அப்ப நீ சாப்பிட்ட தட்டு தானே பக்கத்து வீட்டுக்கார தட்டை புடிங்கிட்டு வந்தா உன் மகன் கழுவ போறான்ற அளவுக்கு நம்ம காத்திர வரும் இப்ப இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் நடக்குதான்னா நடந்துகிட்டுதான் இருக்கு நடந்துகிட்டு இருக்கப்ப ஒருவர் திடீர்னு வந்து பெரியார் பெண்களை குறித்து எவ்வளவு கொச்சைப்படுத்தினார் தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க சரி நமக்கும் புரியல இவ்வளவு வருஷம் நம்ம படிச்சது இல்லாம ஏதோ ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்காங்க போனா ஒண்ணும் கிடையாது அதர பழசு பேசி கேள்வி கேட்டு பதில் சொல்லி ஆழ குழி தோண்டி புதைச்சதுக்கு பிறகு டெட்பாடி எல்லாம் வெளியே தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வந்து இங்க பெரியார் என்ன கற்பப்பையை சொல்லி ஒரு நாலு வேற இவங்க எல்லாம் அறுத்தறிவாங்களா அப்படின்னு அறுத்தறிஞ்சுட்டாங்களா நியாயமான தப்பே கிடையாது எனக்கு உண்மையாகவே அவர் கேட்ட போது கோபம் வரல இந்த கேள்வி கேட்க மைக்க தூக்கிட்டு போன நெறியாளர்கள் மீது ஆத்திரம் வந்துச்சு ஏன் ஆத்திரம் வந்துச்சுன்னா ஒரு நெறியாளருக்கு கூட தைரியம் துணிச்சல் இல்லையா பெரியார் கற்பப்பையை அகற்ற சொன்னாரு எல்லாம் அகற்றலுங்க விடுதலை புலிகள் எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சுட்டு சைனைட் குப்பியோட சுத்தினாங்களே நீ ஏன் குப்பி இல்லாம சுத்திக்கிட்டு கேட்டிருக்க வேண்டாமா நீ ஏன் துப்பாக்கி ஊர் கேட்க வேண்டாமா நீ ஏன் இன்னும் தற்கொலை படையை ஆரம்பிக்கிறேன்னு கேட்க வேண்டாமா இவ்வளவு பேசுறியே நீ பேசுறது ஈழ விடுதலை தானே தமிழ்நாட்டுக்குள்ள உட்காந்து எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கனே ஒருத்தர் கூட அவரை நோக்கி கேள்வி எழுப்பவில்லை என்று சொன்னால் அர்த்தம் என்னன்னு கேட்டா கொஞ்ச நாளைக்கு அது கத்தும் கத்து மணிக்கணும் குறைக்கும் குறைச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு பிறகு அதுவே அடங்கிடும்ன்றதுனால பத்திரிக்கையாளர்கள் அமைதியா இருக்காங்கன்னு நான் நம்புறேன் ரெண்டாவது விஷயம் நாளைக்கு அந்த ரிசல்ட் வந்தோன்னே அடங்கிருமா நான் கூட லேப் டெஸ்ட் எனக்கு ரிசல்ட் ஏற்கனவே வந்துருச்சு நான் தெளிஞ்சார் அப்படின்னு அவங்க ஆய்வு பண்ணி ரிசல்ட் வந்துருச்சு ஐயா வந்து நாளைக்கு தேர்தல் ரிசல்ட்டை சொல்றாரு அடுத்து வாங்க கற்பப்பை அகற்றம் அதை பத்தி பேசுவோம் ஏன் பேசினார் ரெண்டாவது புதுசா கண்டு கண்டுபிடிச்சிட்டு வராங்க பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு பிள்ளைங்க எல்லாம் பெத்துக்க வேணாம்னு சொன்னாராம் கற்ப போய் அகற்றுறதுக்கு அர்த்தமே புள்ள பெத்துக்க வேணான்றதுதான் அதனால நீ புதுசா அதையும் கண்டுபிடிக்கல உற்று மூணாவது என்ன பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொல்லிட்டாருன்னு சங்கிக என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களோ அதையே தம்பிகளும் சொல்றாங்க அதனால நம்ம சங்கீ தம்பின்னு பிரிச்சு பார்க்க நான் சங்கீனாலே நீங்க தம்பின்னு புரிஞ்சுக்கங்க தம்பினாலே நீங்க சங்கின்னு புரிஞ்சுக்கணும் ஏன்னா தனித்தனியா சொல்ல முடியாது நாலாவது பெண்கள் எப்படினாலும் போலான்னு பெரியார் சொன்னது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கிற பொம்பளை பிள்ளைகள்லாம் கருப் சட்டை போட்டுருக்கவங்க அப்படிதான் சுத்துறோம் அப்படின்ற ஒரு ஃபார்முலேஷன் கொண்டு வராங்க கொண்டு வந்து இதுல இன்னொரு வியப்பு யூடியூப் இருக்கு இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா தெரியும் இந்த அழைப்பு போட்ட உடனே ட்விட்டர் எக்ஸ் தளத்துல ஒரு இது கமெண்ட் அந்த கமெண்ட்டை சொல்றேன் எந்த கட்சிகாரவங்க போட்டிருப்பாங்க நீங்க கண்டுபிடிங்க ரொம்ப ஈஸி தான் கஷ்டமும் ஈஸி தான் பெரியார் என்ன சொன்னாருன்னா அது ரொம்ப ஆக்டிவா போட்டிருக்காங்க நாகரிகமா சொல்றேன் டாய்லெட் போக கூட பெரியார் தான் கத்து கொடுத்தாருன்னு போய் பேசிட்டு வரப் போற அப்படின்னு போட்டிருந்தாங்க யார் போட்டிருப்பா என்ன கட்சியா இருக்கும் சும்மா சொல்லுங்கண்ணா இந்த இளைஞர்கள் அக்ரிணை அப்படின்றாரு இங்கதான் நமக்கு ஒரு டுஸ்ட் தம்பிகள் போடல தாவேக்கா போட்டுருக்கு அவங்க எனக்கு கன்ஃப்யூஸ் ஆயிடுச்சு உள்ள போய் பார்த்தா அந்த சிம்பலோட இருக்கு அந்த ஐ இருக்கு இப்ப எல்லாம் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னு கேட்டா யார் வந்தாலும் சரி பெரியார் என்பவரை கொள்கை வச்சிருந்தா தமிழ்நாட்டுல கட்சி நடத்த முடியாது கொள்கை தலைவராக உணர்வு பூர்வமாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து நம்ம பதில் சொல்லணும் இதுல இன்னொருத்தர் வந்து என்னுடைய ஒழுக்கத்தை பற்றி எல்லாம் ஆய்வு செய்து எனக்கு என்ன டவுட்னு கேட்டா எங்களுக்கு எல்லாம் சிசிடிவி கேமராவா இருபதாயிரம் ரூபாய் இன்ஸ்டாலேஷன் கேட்கறாங்க எங்களுக்கு மட்டும் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ இவங்களே பாவம் வந்துருவாங்க எல்லா ஊர் பக்கமும் எனக்கு என்னன்னு கேட்டா ரொம்ப நாள் தனியா போயிட்டு வர சிரமமா இருக்கு இந்த குரூப் எல்லாம் உண்மையாவே பாடி கார்டா கூட வந்துடலாம் போல இப்ப பெண்களை பற்றி இவர்களுடைய எண்ணத்திற்கு மிக சுருக்கமாக இன்னும் அந்த பதினைந்து நிமிடத்தில் நான் பதில் சொல்லி நிறைவு செய்கிறேன் முதல் விஷயம் பெரியார் பெண்களுக்கு அவர் மட்டும்தான் பேசினாரா இல்ல ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட் ஏதாவது ஒரு மேடையில் பெரியார் மட்டும்தான் பெண்ணுரிமை பேசுனாரு அப்படின்னு சொல்லியிருக்கமா கிடையாது பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமை யாரும் பேசலையா அப்படின்னு கேட்டா இல்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமையை பற்றி யாரும் எழுதலையா இல்ல நிறைய பேர் எழுதியிருக்காங்க பின்ன என்ன பெரியார் பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருன்றீங்களே அப்படின்னு நேற்றைக்கு முதல் நாள் இப்படி பேப்பரை தூக்கி வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தலைமை தற்குறி ஒண்ணு வாசிக்குது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி ஆமா கல்லூரி இருந்துச்சு உன் தாத்தனும் பாட்டனும் உள்ள போய் படிக்க முடிஞ்சான்றதான் கேள்வி கல்லூரி இருந்துச்சே நீ ஏன் போய் படிக்கலன்றதான் கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு சர்வே படி ஆங்கிலேயர்கள் எடுத்த சர்வே படி பார்ப்பனர் அல்லாத மக்கள் இங்க எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டா ஒரு சதவீதத்துக்கும் கீழே இத்தனை கல்லூரிகள் இருந்துச்சுல முப்பாட்டன் பாட்டன் சித்தப்பன் ஒண்ணு விட்ட சித்தப்பன் எல்லாம் எங்க போனாங்க ஏன் யாரும் போய் படிக்க வைக்கல ஆண்களே படிக்கலன்றப்ப பெண்கள் நிலை என்னவாக இருந்தது இவ்வளவு பெரிய அரங்கத்தில் தற்குறிகள் பேசுவதை கேட்டு கூடிய தம்பிகள் ஒருத்தருக்கு கூட அறிவு ஆணையம் இருந்தால் நம்ம தாத்தாவும் நம்ம பாட்டியும் நம்ம அம்மாவும் படிச்சிருக்காங்களான்னு யோசிக்கணும் இப்ப யாருமே படிக்காதப்ப பெரியாருக்கு முன் பெண்ணுரிமை பற்றி பேசினார்கள் எழுதினார்கள் சிந்தித்தார்கள் ஆனால் பெரியார் மட்டும் தான் களத்திற்கு வந்து பெண்கள் படித்தே தீர வேண்டும் பொம்பளை பிள்ளைய நீ இழுத்துட்டு வந்து ஸ்கூலுக்குள்ள உடனே விட்டாரு இழுத்துட்டு வந்தாரு லிட்ரலா அவர் பொறுமையா பேசல மேடையில் பேசுகிறார் என்ன மேடை தெரியுமா பொதுக்கூட்டம் இல்ல கருத்தரங்கம் இல்ல மாநாடு கிடையாது திருமண வீடு கல்யாண வீட்டுல போயிட்டு பத்து நிமிஷம் நம்ம பேசணும்னா கேட்க மாட்டாங்க தலையும் சுருவாங்க பொண்ணு மாப்பிள்ளையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க அவங்க அப்பா அம்மா வந்து போதுங்க கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க அப்படின்வாங்க எதிர்த்தாப்புல இருக்கவங்க சாப்பிட அவங்க பாட்டு போவாங்க நீ பாட்டு பேசு நான் பாட்டு போறேன்னு போயிட்டு இருப்பாங்க ஆனா ஒரு மனுஷன் திருமண திருமண வீட்டுல மேடையில மணி நேரம் சிறப்புரையாற்றிய ஒரே தலைவர் தந்தை பேராசிரியர் ஐயா அவர்கள் தான் எங்களுடைய தலைவர் ஐயா கிட்ட கேட்டிருக்காரு அவர் அஞ்சு மணி நேரம் பேசுனது வியப்பு பெரியார் பேசுவது என்பது வியப்பில்லை ஆனா அந்த அஞ்சு மணி நேரம் கூட்டம் கலையாம உட்கார்ந்து கேட்டிருக்காங்க பாருங்க இப்ப என்ன விஷயம் என்ன அர்த்தம் அன்றைக்கு அந்த தேவை இருந்தது இன்றைக்கு நாம் பேசுவதை கேட்க கூட நேரம் இல்லாமல் ஓடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தை அங்கிருந்து இருந்து கூட்டிட்டு வந்து இழுத்து பிடிச்சு உட்கார வச்சிருக்காரு படி பொம்பளை தெரியுமா படிக்க சொல்றாரு மழை மழை நீங்க மேல வரணும்ன்றாரு கொஞ்சம் படிக்காதீங்கன்றாரு நிறைய படிங்கன்றாரு இன்றைக்கு காலையில நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன் அம்மா தந்தை பெரியார் எத்தனை வயசு வரைக்கும் பொண்ணுங்களை படிக்க வைக்க சொன்னாருன்னு தெரியுமான்னு கேட்டேன் அவங்க பெரியாரிச்சுன்றதுனால உங்களுக்கு தெரியும் இங்க பல பேருக்கு நான் அரங்கத்தில் சொல்லல கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் பொம்பளை பிள்ளைய இருவத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்க வைன்னு எழுவத்தி மூணுல கணக்கு தெரியுமா இருபத்தி ரெண்டு டிகிரி ரெண்டு டிகிரியாவது படிக்க வைன்னு அதுக்கு அர்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மதிவதனைக்கு வயசாகிறது மதிவதனைக்கு கவலையா இருக்கோ இல்லையோ பக்கத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல இருக்க எடுத்த வீட்டுக்கு கவலையா இருக்கு எப்ப கல்யாணம் என்னைக்கு பண்ண போற அப்படின்னு ஊருக்கே கவலையா இருக்கு ஆனா அந்த தலைவர் ஒருத்தர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இருவத்தி ரெண்டுன்றது பெரிய வயசுங்க இருபத்தி ரெண்டு வயசுல அஞ்சு இருந்த சமூகம் இது அப்படிதானே பதிமூணு வயது ஒன்பது வயசுலாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல சொல்றாரு இருபது வயசு வயசு வரைக்கும் வரைக்கும் பிள்ளைய படிக்க அன்னைக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க பதினெட்டு வயது அல்ல திருமண வயது அஞ்சு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க ஒரு வயது குழந்தைகள் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கணக்குப்படி இருந்திருக்காங்க ஒரு வயசு குழந்தை விதவை அந்த சமூகத்தில் ஒரு தலைவர் இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்க வை படிக்க வச்சிட்டு என்ன அடுத்து நம்ம கேள்வி மாப்பிள்ளை கேளுங்க அதுக்கு சமூகத்துல பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னா பொது வாழ்க்கையில ஈடுபடட்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இதோட நிறுத்தி இருந்தாருன்னா பெரியாரங்க திட்டமாட்டாங்க சொல்றாரு அந்த பெண்ணுக்கு யாரை பிடிக்கிறதோ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாப்பிள்ளையும் அந்த புள்ள கல்யாணம் பண்ணிட்டு இருக்கட்டும் என்ன பிரச்சனை வருது முற்போக்காளர்களுக்கும் கூட அங்க எங்க நான் கல்லூரிக்கு போறப்ப ஒரு தம்பிகள்கிட்ட எல்லாம் கேப்பேன் பா யாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளையா பிறக்கணும்னு ரெண்டு பேர் கை தூக்குவாங்க மூணு பேர் கை தூக்குவாங்க ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைகள்கிட்ட கேட்பேன் எத்தனை பேருக்கு ஆண்களாக பிறந்திருக்கணும்னு ஆசைன்னா நிறைய பிள்ளைய கை தூக்கும் எதுக்குப்பா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாம் என்ன தெரியுமா பதில் சொல்லும் அக்கா அந்த தம் அண்ணனுங்கெல்லாம் எங்க போனாலும் சொல்லாம போறாங்கக்கா இன்னொரு பிள்ளை சொல்லும் எதுவுமே கேட்க தேவையில்லக்கா வீட்டுல இன்னொன்னு வேலைக்கு போலாம்க்கா இவங்க கிட்ட கேட்டோம்னா இந்த மகான்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க அப்பாவுக்கு செல்ல பிள்ளையா இருக்கலாம்கா அப்படின்னு வாங்க அதான் நான் அந்த கல்லூரியில சொன்னேன் அப்பாவுக்கு பெண் பிள்ளைகள் செல்ல பிள்ளைகள் எப்ப வரைக்கும் எனக்கு இவனைதான்ப்பா பிடிச்சிருக்குன்னு கை காட்டுற வரைக்கும் செல்ல பிள்ளை கை காட்டின பிறகு அடுத்த நாள் ஆணவப்படுகொள்ள தான் அப்ப அதனுடைய அர்த்தம் என்பது சுயமாக சிந்திக்கின்ற வரை பெண் பிள்ளை தன் பிள்ளை செல்ல பிள்ளை சுயமா யோசிச்சுட்டா பொம்பளை பிள்ளைய கொலை பண்ண கூட அந்த சமூகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தயங்கல இப்ப ஏன் தந்தை பெரியார்னு கேட்டா எங்கள் தந்தை எங்களை சுயமா சிந்திக்காதன்னு சொன்னப்ப நீ சுயமாதான் சிந்திக்கணும் எவனுக்காகவும் சிந்திக்கிறத நிறுத்த கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக என்னாலும் அவர் தந்தை பெரியார் தான் ரெண்டாவது வாங்க படிக்க சொல்லிட்டாரு வேலைக்கு போக சொல்லிட்டாரு திருமணம் இந்த திருமணம் தான் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையாவே ஓடிக்கிட்டு இருக்கு பெரியார் இப்படி சொல்லிருக்கலாமா சொல்லிருக்கலாமா சொல்லிருக்கலாமான்னு அவர் ஒன்னும் சொல்லலைங்க நான் ஆதாரத்தோடு சொல்றேன் இதை என்னன்னு கேட்டீங்கன்னா கட் பண்ணி பாதி மட்டும் போடணும் யூடியூப் எப்பயும் போல அப்ப எடுத்து அதை பரப்ப முடியும் பாத்தீங்களா என்ன என்ன பெரியார் பெண்களை படிக்க வைப்பது வீண் பண செலவு நாட்டு வரிப்பணத்தில் வீண் என்று ஒரு சமயத்தில் ஈரோட்டில் மணியம்மை சொன்னது போல் உண்மையில் பெரிதும் வீணாகவே ஆகிறது கோபிக்காதீர்கள் இந்த கீழ் உதாரணத்தை கொண்டு ஒப்பிட்டு பாருங்கள் உதாரணம் சொல்றாரு அதாவது ஒரு குடும்ப வாழ்க்கை பெண்ணுக்கு அவள் தாய் தகப்பன் பாட்டு பிடில் வீணை நாட்டியம் ஆகியவை கற்றுக் கொடுத்து அவற்றில் வெற்றியாய் என்று வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு ஒரு அந்த பொண்ணுக்கு என்ன பாட்டு பிடில் வீணெல்லாம் சொல்லி கொடுத்துடுறாங்க அதுல அந்த பொண்ணு பெரிய ஆர்வமோடு கத்துக்குது கத்துக்கிட்ட பிறகு அவளை ஒருவன் கையில் பிடித்து கொடுத்த பின்பு ஐயாக்கு நக்கல் அடுத்து சொல்றாரு அதாவது திருமண ஆன பின்பு எங்களுக்கு இன்னைக்கு திருமணம்ன்ற திருமணன்ற வார்த்தையும் வந்திருக்கு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னு கேட்டா கையில பிடிச்சி கொடுத்துடுறது அது பாவ தானே மாடுதானே இந்த புடி நாய் வளர்த்த தூக்கி கையில கொடுப்போம் இந்த பிடிச்சிக்க அப்படியே கையில பிடிச்சி கொடுத்துட்டா உங்களுக்கு அப்படியே சாந்தி ஆயிடுமா அவர் கொடுமைப்படுத்துவாரு அடிப்பாரு வீட்டு பக்கம் மட்டும் வந்துடக்கூடாது ஏன்னா என்ன போயிடும் மானம் போயிடும் இதுல இந்த அம்மா அம்மார்கள் பேசக்கூடிய டைலாக் நான் உங்க அப்பாட்ட வாங்காத அடியா நீ வாங்கின உனக்கு பெரியார தெரியாது நான் எதுக்கு வாங்கணும்னு பிள்ளைங்க கேள்வி கேட்கறது பொறுத்துக்க முடியல நமக்கே பொறுத்துக்க முடியல பாருங்க அதனால நமக்கே அப்படின்னு நான் சொல்றது சிந்தனைவாதிகளுக்கே பெண்கள் சிந்திப்பதை பொறுத்து கொள்ள முடியாது அடுத்து பெரியார் சொல்லுகிறார் அதாவது திருமணம் ஆன பின்பு அந்த பாட்டு பிடில் வீணை யாருக்கு என்ன பயன் கொடுக்கிறது என்று கேட்கிறேன் புகுந்த வீட்டில் சங்கீதம் பாடினால் இது என்ன குடித்தன வீடா வேறு வீடா என்று மாமி கேட்பாள் பிடில் வீணை தூசி அடையும் அருமை தோழர்களே இந்த பாட்டை மட்டும் போட்டிங்கன்னா பெரியார் பெண்கல்விக்கு எதிரானவர் என்ற தோற்றம் வரும் என்ன பாடல் பாட வேணான்ட்டாரா பிடி வாசிக்க வேணான்டாரா வீணை வாசிக்க வேணான்ட்டாரா பொம்பளை பிள்ளைய படிக்க வேணான்ட்டாரா அப்படின்னு சங்கிகள் எடுத்து பரப்புவார்கள் ஐயா பதில் சொல்லுகிறார் அதுக்கு அடுத்த சொல்யூஷன் தான் முக்கியம் ஆகவே இந்த படிப்பு நல்ல மாப்பிள்ளை சம்பாதிக்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக விளம்பரமாக பயன்பட்டதே தவிர மற்றபடி வீணாக போய்விட்டதல்லவா செலவு கண்டதும் செலவும் கண்டது தானே என்கிறேன் அது போல அடுத்தவரி முக்கியம் ஒரு பெண்ணை ஒரு தாய் தகப்பன் பி ஏ படிக்க வைத்து ஒருவன் கையில் பிடித்து கொடுத்து அந்த பெண் சமையல் செய்யவும் குழந்தை வளர்க்கவும் நகை துணி அலங்காரங்களுடன் மக்கள் கவனத்தை ஈர்க்கவும் செய்தால் பி படிக்க வைத்த பணம் வீண் என்பதோடு அதனை சர்க்கார் செலவழித்த மக்கள் வரிப்பணமும் வீந்தானே இது தேசிய குற்றம் ஆகாதா என்ற கேள்வியை பெரியார் இன்னைக்கு நான் மூணு மூணு டிகிரி டிகிரி பிறகு எனக்கு திருமணம் பண்ணி அந்த திருமணத்துல என் வேலை என்ன அப்படின்னா குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும் ஏன் அப்படின்ற கேள்வியை நான் கேட்டா இந்த சமூகம் என்னை நோக்கி பதில் சொல்லும் கடைசி காலத்துல உன்னை பார்த்துக்க ஆள் வேண்டாமா எனக்கு ஒரு டவுட்டு நான் அதை வெளிப்படையாகவே கேட்கிறேன் உண்மையாகவே இது மற்றவர்கள் பதிலுக்காக இல்ல நம்மை நாமே பெரியாரிய வழியில் கூர்திட்டிக்கொள்வதற்கு கொள்வதற்கு திருமணம் ஆகிறது எதுக்கு எனக்கு ஒரு துணை வேணும் எனக்கு திருமணமானால் எனக்கு துணை அந்த கணவனுக்கு என்ன பார்க்க ஒரு ஆளு வித்தியாசம் இருக்குல்ல எனக்கு பாதுகாப்புக்கு ஒரு ஆண் தேவை அந்த ஆணுக்கு ஒரு அடிமையாக நான் தேவை இந்த இரண்டு வேறுபாடுக்கு அடுத்து குழந்தை பெற்றுக்கணும் சரி பெத்தாச்சு இந்த குழந்தை எதுக்கு கடைசி காலத்துல உன்னை இந்த ரெண்டு நான் ரொம்ப ஒரு கேள்வி அந்த கணவன் மோசமானவனாக இருந்து விட்டு விட்டு போய்விட்டால் மீண்டும் நான் எங்கள் வீட்டுக்கு வருகிற போது நான் ஏன் என்ன முன்னிறுத்தி பேசுறேன்னு கேட்டா அடுத்தவர்களை முன்னிறுத்தி பேச தலைப்பு இல்லை இது நான் என்னை முன்னிறுத்தி பேசுறேன் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா அடுத்த வார்த்தை என்ன வரும்னு கேட்டா நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும் இப்ப கடைசி வரை பெண்கள் மட்டுமே இந்த சமூகத்தில் அடிமை நிலையில் கண்ணோட்டத்தில் இருபத்தி அஞ்சுல அறிவியல் தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்த காலகட்டத்திலையும் படிக்கிறமா வேலைக்கு போ வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிறதுன்னு ஆயிடுச்சு வள வள மழ மலன்னு பெத்துக்காம ஒண்ணு ரெண்டு பெத்துக்க அத பெத்த பிறகு அதுக்காகவே என் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறேன் நீ வாழாத அப்படின்னு உடனே இங்க இருக்கக்கூடிய கலாச்சார காவலர்களுக்கு நெஞ்சு வழி வந்துருச்சு இந்த பெம்பளை பிள்ளை எல்லாம் வளர்க்க கூடாது யார் வளர்க்கறது அந்த கேள்விக்கு அவரே பதில் சொல்றாருங்க நம்ம மூளை வேலையே செய்ய வேண்டாம் நம்ம பாட்டு பெரியாரம்னாலே போதும் அவர் சொல்றாரு ரெண்டு பேரும் சம்பாதியுங்கள் பணத்தை பேங்க்ல போடுங்க பேங்க்ல இருந்து வர வட்டிய வச்சு பிள்ளைங்களை நல்ல ஒரு காப்பாளர் பற்றி அன்னைக்கே பேசுறாரு அது மூணு வயசு நாலு வயசு வளர்ந்த பிறகு படிக்க போது உங்களுடைய உங்களுடைய இன்றைக்கு பல பெண்களுக்கு அர்த்தம் தெரியாது சுயம்னா என்னன்னு போய் ஏதாவது ஒரு பெண்கள் கிட்ட நவீன பெண்கள்கிட்ட கேள்வி கேளுங்க அந்த பெண்களை திணறுவார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பெரியார் சொல்லுகிறார் சுயத்தை இழந்து விடாதீர்கள் ஆண் பிள்ளை ஆண்கள் என்ன வீட்டில் உட்காந்து பெண்களை கொஞ்சிக்கிட்டே இருக்காங்களா இருக்காங்க இருக்காங்க சேர்த்தே நான் கேட்கிறேன் ஆண்கள் என்ன வீட்டில் வீட்டில் உட்காந்து குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருக்காங்களா அதுக்கு அப்பான்னு பாசம் வரலையா நீங்களும் கூடவே இருந்தாதான் அம்மானு பாசம் வரும்னு கிடையாது அதை வளர்த்த பிறகு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள்னு சொல்றாரு அடுத்து வாங்க பிள்ளை பெற்று கொண்ட பிறகு அதை வளர்ப்பது சரி இதுல ஆண்களுடைய பங்கு என்ன அந்த கேள்வியை கேட்டதானே உங்களுக்கு பெரியார் மேல ஆத்திரம் அந்த எனக்கு இருக்கக்கூடிய தாம் அடுத்து என்ன தெரியுமா பெரியார் சொல்லுகிறார் காதலை பற்றி நான் வாசிச்ச உடனே தான் நினைச்சேன் ஐயா சொல்றாரு ஒருவருக்கொருவர் ஆசைப்பட்டு நேசம் கொண்ட பிறகு இளைஞர்கள் நல்லா கேட்டுக்கங்க ஒருவருக்கொருவர் ஆசைப்பட்டு நேசம் கொண்ட பிறகு அது காதலாக இருக்கலாம் கணவன் மனைவியாக இருக்கலாம் நீங்கள் அந்த பந்தத்தில் அதாவது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க அந்த பந்தத்திற்கு பங்கம் விளைவிக்காத நாணயத்தோடு இருப்பதுதான் உண்மையான வீரமும் மானமும் ஆகும் தடுப்பில நாணயமா இருக்கணுமா அது எப்படி முடியும் அதுதான் இடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் நீ விட்டுட்டு ஓடி வந்துடணும் பெரியார் விட்டுட்டு ஓடி வந்துடணும்னு சொன்னா நீ தலைவரா ஏத்துட்டு இருப்ப அவர் சொல்றாரு நீ விட்டுட்டு ஓடி வந்த பிறகு அந்த அம்மா உட்காந்து வீடியோ போடக்கூடாதுப்பா நீ நாணயத்தோடு அந்த பொண்ணோடு இருக்கணும்னு சொன்னோன்னா பெரியார் ஆத்திரம் வந்துருச்சு அந்த ஆத்திரம் நாணயமானது நாலாவது குழந்தைகளை பெற்றுக்கொள்ளாதே என்று பெரியார் சொன்னாரா ஆமா சொன்னாரு யார் மறுத்தா ஏன்னு சொன்னார் அதுக்கான பதிலை மட்டும் நான் இரண்டு செய்திகளோடு நிறைவு செய்கிறேன் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு முதல் வேலை நீங்க என்ன பண்றீங்கன்னா சுயத்தை இழக்கிறீர்கள் சொல்லிட்டார் அறிவு திறமையையும் மானத்தையும் மனிதத்தன்மையும் இழக்கிறீர்கள் குழந்தை பெற்றுக்கிட்டா மனுஷத்தன்மை அதிகம்தானே ஆகும் பிள்ளைய கொஞ்சுவோம் நம்ம பிள்ளைன்னு கொஞ்சம் கான்சியஸ் ஆகும் இந்த அப்பாக்களுக்கு எல்லாம் குடி பழக்கம் இருந்தா புள்ள பிறந்தவொன்ன விடுற அப்பாக்கள் இருப்பாங்க பிடிச்சிட்டு இருப்பாங்க ஐயோ பிடிச்சா குழந்தைக்கு பாதிப்பாயிடுமேன்னு விட்டுருவாங்க இதெல்லாம் மனித தன்மை இல்லையா ஐயா அழகா சொல்றாரு தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநலம் உருவாகுமே தவிர சமூகத்தின் மீதான மனிதத்தன்மை தன்மை விடும் ஆமாவா இல்லையா இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு அறிவு வேணுங்க அது இல்லைன்னா அழுதிங்க அழுங்க அது பிரச்சனை இல்லை இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போறாரு திருந்துற மாதிரி தெரியல கர்ப்ப பைய வெட்டி எறீங்கன்றார் அத சொன்னாருன்னா லிட்டரலா அப்படியே கர்ப்ப வெட்டி எறியணும் எல்லாரும் பண்ணிக்கணும்ன்ற அர்த்தம் இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல யாராவது உயிரோட பாட்டியோ தாத்தாவோ இருந்து நினைவு இருந்தா போய் கேளுங்க எத்தனை குழந்தைங்கன்னு எங்க பாட்டிக்கு எத்தனை குழந்தைன்னா பதிமூணு குழந்தை இருந்திருப்பாங்க பதிமூணு குழந்தைல முதல் குழந்தை இருக்கும்ல அதுக்கும் கடைசி குழந்தைக்கும் பதிமூணு வருஷம் வித்தியாசமா இந்த பதிமூணு வயசு புள்ளா அந்த கடைசி பிள்ளைய வளர்த்துக்கிட்டு இருக்கும் இதுக்கு அதோட படிப்பு முடிஞ்சு போச்சு அந்த பொம்பளை பிள்ளைக்கு இப்ப பெத்த அம்மாவுக்கும் இதுக்கனால வாழ்க்கை போய் இதுக்கு பிறந்த கொடுமைக்கு அந்த பிள்ளைக்கும் படிப்பு போய் எல்லாம் படிக்காம டிவி பாக்குறது விளையாடுறது ஊர் சுத்துறதுன்னு இருந்துட்டு இருந்தப்ப அடுத்த தலன் நாட்டின் நலன் ஆனால் நான் பேசுவது பெண் விடுதலை முன்னிறுத்தி மட்டும்தான் பேசுகிறேன்னு சொன்னார் சொல்லக்கூடிய இந்த செய்தியோட நிறைவு செய்கிறேன் யூஎன்ஓ என்று சொல்லக்கூடிய யுனை நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தான் மக்கள் தொகை கட்டுப்பாடு பற்றிய சிந்தனை வருது ஹெல்த் ஆர்கனைசேஷன் அந்த சுகாதார உலக சுகாதார அமைப்புக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் இதை பற்றிய விரிவான சிந்தனை வருகிறது நான் பேசுகிற போது திருமாவேலன் சார் சொன்னாரு அமெரிக்கால மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்ன்ற ஜட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் வருது ஆனால் எங்கள் ஐயா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலேயே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினால்தான் சுகாதாரம் வளரும்னாரு நாடு உருப்பிடும் நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும் இன்னைக்கு போய் ஏதாவது ஒரு ஆணிடத்திலேயே பெத்துக்கங்கன்னு சொன்னா அவர்கள் தயாராக இல்லை பொருளாதார செலவு அவ்வளவு வந்துருச்சு நீங்களே விருப்பப்பட்டாலும் வளர்க்கறதுக்கு நமக்கு மோடி வாய்ப்பு தர மாட்டார் ஜி கட்டுற ஜிஎஸ்டி வரைக்கும் நம்மளே எப்படா நம்ம செத்து போறதுன்ற மாதிரிதான் நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இதுல நம்ம அஞ்ச வளர்க்க முடியாது இந்த அறிவியல் சிந்தனை வளர வளர பெரியாரை நோக்கினால் அது சரியானதாக இருக்கும் அறிவு இல்லாதவர்களுக்கு பெரியார் அந்நியமானவர் அவரை நெருக்கவே முடியாது முட்டாள்களுக்கு பெரியாரை பார்த்தால் அச்சம் வரும் பயம் வரும் அந்த பயம் என்ன ஆயிடும்னா கோவமா மாறும் கோபம் என்ன மாறும்னா கதறலா மாறும் கதற என்னவா மாறும்னா கையை தூக்கிட்டு தோணும் நீ கத்திக்கிட்டே கிடப்பா நாங்கள் உண்மையே பேசி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய அரங்கம் தான் இந்த அரங்கம் பெரியார் பேசிய பெண் விடுதலை என்பது பெண்களுக்கானதல்ல ஆண்களுக்கும் சேர்த்துதான் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒழுக்கம் உள்ளவர்களாக மாறணும்னு ஐயா சொன்னார் இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே சொன்னாரு ஈரோட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒரே ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் இருக்கக்கூடிய அரங்கத்தில் கேட்கக்கூடியவர்களுக்கு பெண்கள் ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னா நெஞ்சு வலிக்காது அவர்கள் தூய்மையானவர்கள் ஐயோ பெண்கள் ஒழுக்கமா இருக்க சொல்லிட்டாங்க ஆண்கள் எப்படினாலும் போலாம் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கும் ஆண்கள் ஒழுக்கமா இருக்கணும்னு சொன்னா கூட ஏத்துக்குவாங்க ஆனா ஆண்களும் பெண்களை போல வழக்கமா இருக்கணும்னா பெண்களுக்கே வலிக்கும் எப்படி அவர் ஆம்பளை அப்படி இப்படிதான் இருப்பார் அப்படி இப்படிலாம் இருக்க முடியாதுன்னு பெரியார் சொன்னாரு அதையே நாங்களும் சொல்றதுனால உங்களுக்கு எரிச்சல் வருகிறது இந்த எரிச்சல் தொடர வேண்டும் தயவு செய்து நீங்க வந்து யாருமே அவங்க எரிச்சல் அடைக்கிறவே கூடாது பேசிக்கிட்டே இருக்கணும் அவங்க கதறிக்கிட்டே இருக்கணும் டெய்லி ஒரு பொய்ய பேசணும் அந்த பொய்யை பேசுகிற போதே பெரியார் என்ற பெயர் அவர்கள் நினைவுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் ஏன் நினைவுக்கு வரணும்னா தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் சொன்னார்கள் இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த தீர்மானத்தை இன்னைக்கு நம்ம நிறைவேற்ற போறோம் என்ன தீர்மானம்னு கேட்டா பெண்கள் சொன்னாங்க இதுவரை தோன்றிய இந்தியாவில் தோன்றிய சீர்திருத்த தலைவர்களில் நம்முடைய தலைவர் ஈவே ராமசாமியை போல அவர்கள் செய்ய முடியாத காரியத்தை செய்தவரும் தென்னிந்தியாவில் தோன்றிய தலைவர்களில் இவருக்கு சமமாகவும் மேலாகவும் நினைப்பதற்கு வேறொருவர் இல்லாததால் இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் பெரியார் என்றே வழங்குவோம் பெண்கள் சொன்னாங்க இன்னைக்கு தற்கொறைகள்லாம் சேர்ந்த மாநாடு நடத்தி என்ன தீர்மானம் போடணும்னு கேட்டா அதற்கு இளைஞர்கள் எல்லாரும் இதை பரப்ப வேண்டும் இதுவரை இந்தியாவில் தோன்றிய தற்கொலிகளில் இவரை போல் ஒரு தற்கூரி தோன்றாததால் இவரை போல தமிழின துரோகி தோன்றாததால் இவரை போல ஆமைக்கரி பொய்யன் தோன்றாதலால் தென்னிந்தியாவில் இவருக்கு மேலாகவும் சமமாகவும் தற்குறி ஒருவர் இல்லாததால் இனிமேல் எழுத்திலும் பேச்சிலும் இவரை தற்கொரி பொய்யன் சீமான் என்ற அழைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்